என் குருவின் ஆசீர்வாதங்கள் உங்கள் குடும்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என் குருநாதரின் ஆசீர்வாதம் எப்போதும் இருக்கும். இப்போ சமீபத்தில் ஒரு போன வாரம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுன்னா ஒரு 20, 15, 18 வயசு சின்ன பையன் மாதிரி ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி, அண்ணா அது மாதிரி நான் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனைண்ணா. என்னப்பா அண்ணா? இல்லைண்ணா என் ஒய்ஃப் கொஞ்சம் சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை வேணாம், கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். நான் சொல்லிட்டேன், அது மாதிரி தம்பி நான் அது மாதிரி நல்லா ரெண்டு பேர்கிட்டையும் பேசுவேன். அந்த பையன் வந்து லவ் மேரேஜு. நான் அந்த போயிருந்தேன், அந்த மேரேஜ்க்கு நான் போயிருந்தேன். ரெண்டு பேரும் நல்லா கோ அண்டர்ஸ்டாண்டிங் தான். திடீர்னு ரெண்டு பேருக்கு சண்டை. இந்த இவன் என்ன பண்ணான்னு தெரியாது, அந்த அம்மா என்ன பண்ணாங்க, இவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது. நம்ம தேவையில்லாமல் போயிட்டு ஒரு குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பயுமே ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவின்றவனுக்கு முதல் ஃப்ரெண்டு வந்து கணவனுக்கு மனைவி தான், மனைவிக்கு கணவன் தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை புதுசாக ஏதோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல நீங்கள் உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆச்சு, உங்களுக்கு யார் முதல்ல உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க? இப்போ இவர் ஏதோ தப்பாக நினச்சிக்க, ஆக்சிடென்ட் ஏதோ ஆச்சு, இவருக்கு ஏதோ ஆச்சுன்னா டக்குன்னு யார் பண்ணுவாங்க? மனைவிக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. மனைவிக்கு ஏதாவது ஆச்சு யாருக்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணுவாங்க? கணவனுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அம்மா அப்பாவுக்கு போக மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கணவன் மனைவி தான். எப்போ சண்டை போட்டாலும் தயவுசெய்து யாரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருக்காதீங்க. பேசாமல் இருங்க. எப்படின்னா சண்டை போட்டால் ஒரு 2 hours 3 ஹவர்ஸோ 4 ஹவர்ஸோ பேசாமல், ஏன்னா சண்டையை வளர்க்கக்கூடாது. சண்டையை வளர்க்காம நீங்கள் பேசாமல் அப்படி இருந்துட்டிங்கனாவே ஓரளவுக்கு ஷார்ட் அவுட் ஆகிடும். அப்புறம் சரி நம்ம பண்ணது தப்பு தான் அவங்க யோசிப்பாங்க, அவங்க பண்ணது நம்ம பண்ணது தான் தப்பு அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. மாற்றி மாற்றி யோசிக்கலாம், ஏதோ தப்பு ரைட்டு, அப்போ தான் அனலைஸ் ஆகும். பேசாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் பேசிடுங்க. தயவு செய்து பஞ்சாயத்துக்கு யாரையும் கூப்பிடாதீங்க, மிகப்பெரிய தப்பு அது. இப்படி ஒரு சம்பவம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இதில் இருக்கார், எங்கள் கும்மிடிப்பூண்டி தாண்டி இருக்கார். ஆனால் ஒரு அட்வொகேட் அவர். வந்து இந்த விவாகரத்து கேஸ்லாம் பார்க்குற அட்வொகேட்டு. அவர் அட்வைஸ் என்ன சொல்கிறாருன்னா, யார் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை வந்ததுன்னா நீங்களே தீர்த்துங்க, பேசுங்க. எங்கேனாச்சும் ஒரு டூரு ட்ரிப்பு ஏதோ ஒரு மனக்கசப்பு இருக்கும், டூரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க, சரியாயிடும். மூணாவது ஆளுக்கு பஞ்சாயத்துக்கு கூப்பிடாதீங்க. நீங்கள் போய் உங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டுன்னு வந்து பஞ்சாயத்து பண்ணாதீங்க. அவரும் அவங்க அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்குங்க, அதுதான் நல்லது. லைஃப்பில் குறை எல்லாத்துலேயும் ஒரு குறை இருக்கும். வாழ்க்கைன்றது மேடு பள்ளம் தாண்டி தான் அது மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் எல்லாமே அமைஞ்சிட்டா அப்புறம் இந்த உலகத்தில் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாமே கடவுள் ஒரு அணு. எப்பவுமே நம்ம ஒரு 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 நம்ம இருக்க நமக்கு ஆப்போசிட் ஒரு சைடு தான் கடவுள் அமைப்பார். உங்களுக்கு எண்ணங்களுக்கு எதிர்த்தன்மை உடையவரை தான் வந்து ஒரு மனைவியவோ கணவனாவோ கடவுள் வந்து அமைப்பார். உங்களுக்கு ஒத்த எண்ணங்கள் கூட இருக்கக்கூடியவர் யாரும் எப்பவுமே 99% ஒத்த எண்ணங்கள் இருக்க சிவபெருமானுக்கே அப்படி தான். பார்வதி சிவன், விஷ்ணு மகாலட்சுமி எப்படி இப்போ பேர் மட்டும் ஒரே செட் ஆகிடும்? கிடையாது. எல்லாமே கணவன் எல்லாருமே சரி, எல்லாரோட கணவன் மனைவிக்குமே பேர் வந்து நம்ம நீங்கள் என்ன எண்ணங்களோட இருக்கீங்களோ அதுக்கு ஆப்போசிட் எண்ணங்கள் இருப்பாங்க. அது குறைய கிடையாது, அது இயற்கையோட நீதி. அதை நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்க. முதல் ஃப்ரெண்டு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், எது இருந்தாலும் பேசுங்க, பேசி தீர்த்துக்குங்க, உங்களுக்குள்ளேயே பேசுங்க. மூணாவது தேர்ட் பர்சனை தயவுசெய்து இது மாதிரி கூப்பிடாதீங்க. தேர்ட் பர்சனை கூப்பிட்டிங்கன்னா அது பெரிய சிக்கலாகும். அதே மாதிரி உங்களோட விஷயங்களை தயவுசெய்து போய் வெளியில் சொல்லாதீங்க. என் ஒய்ஃப் சரியில்லை, என் கணவன் சரியில்லை பேசாதீங்க. உங்களுக்குள்ளே பேசி என்னென்ன பண்ண முடியும், வாழ்க்கையில் எப்படி நம்ம முன்னேற்ற முடியும், அதை பற்றி யோசிங்க. வேறு டூர் போயிட்டு வாங்க, கூப்பிட்டு வேறு எங்கேனாச்சும் ஒரு லாங் ட்ரிப்போ ஷார்ட் ட்ரிப்போ மாதத்துக்கு ஒரு வாட்டியோ டூர் போயிட்டு வாங்க, கோயில் போயிட்டு வாங்க, ஒரு மனம் விட்டு பேசுங்க. எந்த பிரச்சனையாலும் டக்குன்னு ஒரு 3 ஹவர்ஸ் பேசாமல் இருங்க, திரும்பி பேசிடுங்க. என்னம்மா காஃபியோ டீயோ எது என்னம்மா இருக்குது அப்படின்னு பேசுவாங்க, நீங்களும் பேசிடுங்க. அதுதான் நல்லது. மூணாவது நபரை பஞ்சாயத்துக்கு எப்பவும் யாருக்கும் கூப்பிடாதீங்க. இந்த யூடியூப் அந்த என் ஃப்ரெண்டு பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ பார்ப்பார் அவர். ஆல்ரெடி சொல்லிட்டேன், என்னோட அட்வைஸ் பண்ணிட்டேன், தயவுசெய்து கூப்பிடாது, யாரும் கூப்பிடாது, என்னை மட்டும் இல்லை யாருமே கூப்பிடாத, அது பெரிய பஞ்சாயத்து ஆகிடும். தயவுசெய்து யாரும் பஞ்சாயத்துக்கு கூப்பிடாதப்பா, அது நல்லதில்லை. நீயே போய் பேசு, என்னம்மா என்ன குறை உங்ககிட்ட இருக்கிறத சொல்லு, நான் திருத்திக்கிறேன். ஆனால் ஒரே நாளில் பண்ண முடியாது, கொஞ்சம் நாள் ஆகும், எனக்கு டைம் கொடு, கேளு. அதே மாதிரி அவங்கக்கிட்ட என்ன இருக்கோ நீ எக்ஸ்பிளைன் பண்ணி ரெண்டு பேரும் பேசி தீர்த்துங்க. தயவுசெய்து மூணாவது ஆள் பஞ்சாயத்துக்கு கூப்பிடாதீங்க. குடும்ப ஒற்றுமையோடு இருந்தால் தான் குடும்பம் தான் இந்தியாவுக்கே பலம். இன்றைக்கி பெரிய பெரிய கண்ட்ரிலாம் வீழ்ந்துருது. நம்ம இந்தியா வந்து ஒரு வந்து கட்டுக்கோப்பான ஒரு கலாச்சாரம், வரலாறு எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. தமிழ்நாட்டில் இல்லாதது எதுவும் கிடையாது, எல்லாமே இருக்குது. அதனால் தேர்ட் பர்சனை பஞ்சாயத்துக்கு தயவு செய்து கூப்பிடாதீங்க, நீங்களே பேசி தீர்த்துக்குங்க. என் மாஸ்டரோட அருள் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும், ஆசீர்வாதம் எப்பவும் கிடைக்கும். கண்ணை மூடி எப்பவுமே ஒரு சண்டை வந்துன்னா கண்ணை மூடி 5 நிமிஷம் கண்ணை மூடி தியானமோ ப்ரேயரோ இல்லை அமைதியாகவோ இருங்க. இதயத்தை கவனிங்க, மூச்சை கவனிங்க, ஏதாவது கவனிங்க. அமைதியாக 5 நிமிஷம் உட்காருங்க, தானாக சரியாயிடும். அமைதியாக இருந்தாவே பாதி பிரச்சனை சரியாயிடும். பேசி பேசி பேசிகிட்டே இருந்தால் பிரச்சனை வளரும். அதனால் அமைதியாக இருங்க. என் குருநாதரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது. நான் அந்த எனக்கு சொன்ன அந்த தம்பிக்கும் சொல்கிறேன், நிறைய பேருக்கும் சொல்கிறேன். தேர்ட் பர்சனை என்னோடய அனுபவத்தில் என்னோடய லைஃப் ஸ்டைலில் சொல்கிறேன். அப்போ தான் ஒத்துமையாக இருந்தால் தான் நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருந்தால் தான் எல்லாமே ஒத்துமையாக இருக்கும். அதனால் ஒத்துமையாக இருங்க, சண்டை போட்டால் பேசிடுங்க, அதான் நல்லது. வாழ்க வளமுடன், எல்லாம் சந்தோஷமாக. குருநாதன் ஆசீர்வாதம். நல்லா இருங்க எல்லாரும்.